Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாத பலன். சித்திரை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாச பலனை தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நல்லா பாத்துக்குங்க, திருக்கல்யாணம். மதுரை மீனாட்சி அம்பாளுடைய திருக்கல்யாண வைபோகம் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய திருவிழா மதுரை திருவிழா, தேர் திருவிழா தான். இந்த மாசம் முக்கியமாக இறைவனுக்கு உகந்த மாதங்கிறாங்க. எப்ப வருது திருக்கல்யாணம்? இருபத்தி ஐந்தாம் தேதி திருக்கல்யாணம் கல்யாணம் ஆரம்பமாகுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வர்றாரு வர்றாரு அழகர் வருவார்னு சொல்லுவாங்க. அந்த விசேஷமான திருவிழா சித்ரா பௌர்ணமி திருவிழா வரக்கூடிய சித்திரை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூப்பரா மதுரையில அழகா இருக்கும் பாருங்க. எல்லாருமே இந்த விசேஷத்துல கலந்துக்குங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் பாத்துக்குங்க. எல்லா கோவிலையும் சிவன் ஸ்தலத்துலையும் பயங்கரமா இருக்கும். அந்த வைபவத்தை கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாதருடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் நான் வேண்டிக்கிறோம். அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள்லே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபம் கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தான் ரிஷப ராசி. அப்ப மேஷ, அதாவது பொதுவா பாருங்க, ரிஷபனாவே நல்லா ஒரு உழைக்கக்கூடிய குணம் இருக்குமே. உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது தெரியுங்களா? உங்கள்ட்ட நிறைய விஷயம் இருக்குது, அவ்வளவுதான். ரிஷபத்துக்கிட்ட நிறைய கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். கற்பனை, கலை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய ஆளாக இருப்பீங்க. ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, ஜென்டில்மேனா இருப்பீங்க. யாரு? ரிஷப ராசிக்காரங்க. இவங்க மாதிரி யாரும் மைண்ட்ல திங்க் பண்ண முடியாது. பயங்கரமான ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்னை தன்னம்பிக்கை விட மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரே நிலையா நின்று ஜெயிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி ரிஷபத்துக்கிட்ட இருக்கும்.
அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பலன் தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நம்ம மந்த்லி பலன் ஏன் தொடர்ச்சியா ஒரு பொது பலன் பொது பலன் நம்ம கொடுக்குறோம்னா, கொஞ்சம் ஒரு சில பேருக்கு இந்த திசை புத்தி மாறும் ஜாதகத்துல, அப்ப பலன் மாறுபடும். அதனாலதான் நம்ம சொல்றது திசை புத்தி என்னன்னு நிறைய பேர் கேட்பீங்க. திசா புத்தி ஒண்ணும் இல்லை, உங்க விதி ஜாதகத்துல பார்த்துட்டு இத்த இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும்னு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த காரியம் நடக்கும், இந்த கிரகத்துடைய திசை வருது, இதுல கவனமா இருங்க, இதுல போங்க உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து திசை புத்தி வச்சு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் எழுதியிருப்பாங்க, இந்த வருஷத்துல இந்த திசை வருது, இந்த புத்தி வருது, உங்க ஜாதகத்துல இருக்கும். அதை கால்குலேஷன் பண்ணி தான் சொல்ல முடியும். ஒரு ஜாதகத்துல இருக்கும், ஒரு சில இருக்காது, நம்ம கால்குலேஷன் பண்ணி சொல்லுவாங்க இத்தனை வயசு இந்த வருஷத்துக்கு அப்புறம் இது நல்லா இருக்கும் அப்படின்னு. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்குறோம். சில பேர் இப்போ ரிஷபராசிக்காரர் இருக்காங்க, ஆனா நீ சொல்லக்கூடிய பொது பலனையும் கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பலன் நடத்தலாம், கரெக்டான ஒரு பலனை பார்க்க முடியும். பார்த்துங்க. இப்ப கிரகமைப்பை பார்ப்போம், எங்க எங்க சஞ்சாரம் செய்றாங்க இந்த மாசத்துல மட்டும். உங்க ராசியில யாரு? குரு தான். இந்த மாசம் எண்டு மட்டும் குரு தான் இருப்பார். இந்த மாசத்துக்கு அப்புறம் ஒரு பயிற்சி ஆவார். இந்த மாசம் ஃபுல்லா குரு உங்க ராசியில இருப்பார். மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருப்பார், கடகத்துல சஞ்சாரம் செய்வார். அஞ்சாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னி ராசியில. பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், நாலு கிரகம் ஒரே பாகவத்துல. நல்லா பார்த்துக்கு, நாலு கிரகம் ஒரே பாகத்துல உங்களுக்கு நிற்கும் இந்த மாசத்துல. பன்னிரெண்டாம் பாவத்துல சூரிய பகவான் நிற்பார். இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். சித்திரை மாசங்கிறது என்ன? தமிழ் மாசத்துல முதல் மாசம். அப்ப சித்திரை மாசம் எல்லாமே பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தாலும் வக்ரமா இருந்தார். நான் ஓப்பனா சொல்றேன், வக்ரனா என்ன? ஸ்லோவா போனார்னு அர்த்தம். ஒரு சூரியனுடைய கதிர்வீச்சுல வேகமா அவர் போகல, சூரியன் போன பாதைக்கு அவர் வேகமா போக முடியல, ஸ்லோவா போனார். அப்ப ஸ்லோவான பலன் நடந்துச்சா நடக்கலையா ரிஷபராசிக்காரர்களுக்கு? எவ்வளவு தடுமாற்றம் இருந்துச்சு, எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, எவ்வளவு ஒரு தடையை பார்த்தீங்க, வீடு, இடம், பூமி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் அலைஞ்சிங்க, எவ்வளவு பேருக்கு கடன் பிரச்சனை வந்துச்சு, எவ்வளவு பேருக்கு பகை பிரச்சனை வந்துச்சு, எத்தனை பேருக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம இருந்தீங்க, நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருக்கு பிரச்சனை வந்துச்சு கேளுங்க. லாபம் வருமானம் நல்லா இருந்துச்சு அந்த கேட்டு பாருங்க, சொல்ல மாட்டாரு. தொழிலும் சரியாக அமையல, வேலையும் சரியாக இல்லை. கண்டிப்பா கடன், பகை, எதிரி பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் அலைஞ்சா மட்டும் கேளுங்க. ரெண்டு மூணு மாசமா அவங்க நிம்மதி இல்லாத தன்மைக்கு ஒரு சிலர் தள்ளப்பட்டிருப்பாங்க.
நிரந்தரமான வேலை கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்கல, பார்த்த வேலையை விட்டுட்டேன், வேலை என்னை ரிசைன் பண்ணிட்டாங்க, ஒரு மூணு மாசம் ரெண்டு மாசம் இப்பதான் ரிசைன் பண்ணேன், எனக்கு பிடிக்கல அந்த வேலை, மேல்கதையாட்ட எனக்கு பிரச்சனை இருந்துச்சு, அதனால நான் வந்துட்டேன் அப்படிம்பாரு. இல்லை நான் வேலையை கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகி போக போறேன், முடிவு பண்ணியிருக்கேன், இந்த போன மாசம் தான் முடிவு பண்ணேன் அப்படிங்கிற என்ன சொல்லுவாங்க. இப்ப இது மாதிரி நிறைய தடையில பார்த்தது யாருன்னா அந்த ரிஷப ராசிகளா இருந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சொல்றோம், இது தொடர்ச்சியா தொடருமா? தொடரான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா இனி சுக்கிரபகவான் வக்கர நிவர்த்தி ஆகிட்டார், இப்ப பலம் ஆயிட்டார். எத்தனை பேருக்கு கடன் பிரச்சனை, எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் கடனுக்கு பதில் சொல்லி கடனை அடைக்கக்கூடிய காலம் வருங்க. இப்ப எங்கே வேணாலும் போய் நீங்க லோன் கேளுங்க, இந்த மாசத்துல மட்டும், சித்திரை மாசத்துல கண்டிப்பா லோன் கிடைக்கும், லோன் சாங்ஷன் ஆகும், பண வருமானம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வரும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, நான் எடுத்தாலும் கடைசியில் லாட்ரி யோகம் சொல்லுவேன், ஆனா ரிஷபத்துக்கு இப்ப சொல்றேன், நான் ஃபர்ஸ்ட்ல சொல்றேன். பெருங்கொண்ட போனா எப்படியோ வெளிநாடு வெளியூர் மூலமா உங்களுக்கு வரலாம். இப்ப வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க ஜாதகத்தை பத்தி தசாபத்தி ஒரு லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும். படிப்புக்குள்ள பெரிய அளவுக்கு வருவாங்க. நாலு கிரகம் பதினொன்னுல, பதினொன்னா மேல் படிப்பை சொல்றது. இப்ப அந்த அளவுக்கு உங்களுக்கு மைண்ட் பவர் வரும்னு அர்த்தம். புதனும் ஏன்னா வக்ர வக்ர நிவர்த்தி ஆகி இப்ப நல்லா ஆயிட்டாரு. இப்பதான் நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்காரு புதன், நல்லா பாத்துக்கணும். ஏன்னா இப்ப சுக்கிரன் இப்ப நீ நல்லா இப்ப சுலவா போறவர் நேரா கரெக்டா ஸ்டெடியா போறாரு, வக்ரத நிவர்த்தி ஆகிட்டார். அப்ப அந்த ரெண்டுமே சேர்க்கிற போது படிப்பு தொழில பயங்கரமா இருக்கும். பொருளாதார வருமானம் எப்படி உங்களுக்கு வரும். எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி பெரிய ஆளா இருப்பாங்க. நிறைய அரசாங்க அரசியல் ஃபீல்ட்ல சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த மாசத்துல கொஞ்சம் தூரத்துல போகக்கூடிய அமைப்புலாம் வரலாம். இப்ப இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாங்க வாங்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். கணவன் ஒற்றுமை சந்தோஷம் எல்லாருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்குமே. இப்ப முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கை பேசி வச்சு வைகாசி மாசம் எத்தனை பேர் திருமணம் பண்ணாம போறாங்க மட்டும் பாருங்க, அது மட்டும் கன்ஃபார்ம் மாறாது. வண்டி வாகன ரிப்பேர்லாம் இருந்துச்சுன்னா ரிப்பேர் இருக்காது. இப்ப வீட்டுல இடத்துல பூமியில காசு பணத்தை போடணும், அதான் இந்த மாசமா. ஏன் சொல்லுங்க, நாலாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்துல போயிட்டா வீட்லயே காசு பணத்தை வீட்டுல காசு பணம் போடுறப்போ ஒரு பிளான் வரும். வைகாசி மாசம் மனை போடுங்க நிறைய பேர். உங்க ராசி சூரியன் வந்தோடனே மனையை போட்டு வைகாசி ஒண்ணு பிறந்தவொடனே வீடு இட பூமி மனை போடணும். அப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வைகாசி மாசம் போல நீங்க மூவ் பண்ணி போகணும். இப்ப இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை, கொஞ்சம் அப்படியே ஆற போட்டு வைங்க. வைகாசி மாதம் போங்க, அந்த கேஸு பிரச்சனை உங்களுக்கு சரியாகி நல்லா அனுகூலமா வந்துடும். அப்ப உங்களுக்கு சாதகமா வந்துடும். அதனால சொல்றேன், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் ஒற்றுமைனா சூப்பரா இருக்கும். திருமணத்தை தடையே இருக்காது. தடைப்பட்டாங்களே திருமணம் எத்தனை பேர் தடை பிரச்சனை தெரியுங்களா? பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர்ல, திருமணத்துல ஒரு கெட்ட பேர், எல்லாத்தையும் பார்த்தாங்களே ரிஷபராசிக்காரங்க. இனிமே பார்க்க மாட்டாங்களே.
கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம், தொழில் நல்ல ஒரு அனு அனுகூலமாக கொடுப்பாரு. தந்தையுடைய சொத்துக்கள், தாயுடைய சொத்துக்கள் உள்ள உள்ள பிரச்சனை, வில்லங்கம் எல்லாமே வைகாசி மாசத்துக்கு அப்புறம் சரியாகி உங்க பக்கம் சாதகமாக வரும். நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. கமிஷன் வியாபாரம், பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, ரியல் எஸ்டேட் வேலை பார்க்கறவங்க, பிசினஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் பயங்கரமா வெற்றி வரும் பாருங்க. பெண்களுக்கு நான் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் பெண்களுக்கு இருக்கு. வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள், உத்தியோகத்தில் உயர்ப்பு எல்லாமே தேடி வரும். இப்போ நீங்க போகக்கூடிய காலம் நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய காலமா கண்டிப்பா அமையும். கமிஷன் வியாபாரம், I T I field, share marketing, இரும்பு சார்ந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்குமே. அரசியல் ஃபீல்ட்லாம் சூப்பரா இருக்கும். பதினொன்னுல ராகு இருந்தா அரசாங்க அரசியல், கமிஷன் வியாபாரம், வட்டி தொழில் பண்றவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, இவங்கெல்லாம் சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டம் பார்த்துக்கோங்க. இப்போ நட்சத்திர பலம், அவங்களுடைய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தவங்க எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, நாலாம் வீட்டு பன்னெண்டாம் இடத்துல போறாரு. அம்மாவுடைய உடம்புல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவு வரலாம், இல்லை இட பிரச்சனை, பூமி பிரச்சனை மாதிரி இந்த மாசத்துல வரலாம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம். ஒரு விரைய செலவு பண்ணலாம். கொஞ்சம் கூட்டாளிகள், நண்பர்கள், பழக்க வழக்கம் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஜாமீன் கையெழுத்து போட கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கோங்க. மற்றபடி தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றம் வரும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். இனிமேல் தைரியமா இருங்க, எல்லாமே ஒரு மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. ஆனா ஒரு சுப விரைய செலவா பண்ணுங்க. வீட்டுல, இடத்துல, பூமி, வண்டியில வாங்க, இது மாதிரி செலவு பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இந்த மாசத்துல இருக்கும். அரசாங்க வேலை கிடைச்சாலும் வெளில தூரத்துல இருக்கும். மாணவ எல்லாம் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும், தடைகள் கிடையாது. ஏன்னா நீதி, நேர்மை, ஒரு ஒழுக்கமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தன்மானம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலியான குணம் இருக்கும். நல்லா டேலண்டான குணம், புத்திசாலி குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, லைஃப்ல நல்ல ஒரு செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய அமைப்பு வரும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் யோகம், படிப்புகள், உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு மாற்றம் சூப்பராக கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா குரு உங்க ராசியில இருக்காரு, வக்ர நிவர்த்தியாகி பலமா இருக்காரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால பெருங்கொண்ட லாபம், வருமானம், வட்டி தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஏன்னா ரோஹிணி நட்சத்திரம் நீங்க இருப்பீங்களே, ஏன் அப்படி சொன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க கண்டிப்பா இருக்கணும். இதெல்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப தைரியமா இருங்க, நல்லா வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா இருக்கும். மிருகசீரத்தில் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். குடும்பம், ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. தன்னுடைய கணவர் மேல ரொம்ப அன்பா இருக்கக்கூடிய குணம், மன கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன், இது மாதிரி ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். மே தைரியமா இருங்க, எல்லாமே வெற்றியா வரும். வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடு, வெளியூரோ, படிப்புகள், உத்தியோகத்தில் உயர்வு எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் இனிமேல் தேடி வரும். தைரியமா இருங்க.
அதாவது இந்த மிருகசீரிடத்துல பிறந்தவங்க லைஃப் லைஃப் நல்லா ஒரு பயங்கரமாக ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் வரும். இனிமேல் கஷ்டம் இருக்காது, தயவு செய்து சொல்றேன். என்ன அம்மா அப்பாவுக்கு மட்டும் பார்த்துக்குங்க, பொதுவாகவே சொல்றேன். இந்த காலகட்டம் ஒரு மந்தமான தன்மை இருக்கும், மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு, பார்த்துக்குங்க. எதிர்காலம் சூப்பரா இருக்கும். தொழில் பண்ண முடியாம தைரியமா பண்ணுங்க, எந்த தொழில் பண்ணாலும் சரி. இனிமே ரிஷப பொதுவாக சொல்றேன், எந்த மூணு நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் சரி, ஜாதக பத்தி தசாபதி தொழில ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. வரக்கூடிய சித்திரை மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக மாதமாக, சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது.